Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya vlogs.
So Ramya, ஆக்சுவலாக வந்து நான் போன வாரம் தான் ஊருக்கு வந்தேன்.
சொல்லுங்க.
ஸோ இந்த வாரம் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் வார வாரம் ஊருக்கு வந்துட்டு இருக்கேன்ட்டு.
ஆமா,
ஸோ இந்த வாரம் வந்திருக்கேன். ஆனால் இந்த வாரம் எங்களுக்கு பிளானே வேற.
கரெக்ட். இந்த வாரம் நாங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு வெளியே போறோம்.
ஆமாம், வாழை மரத்துக்கடியிலேயே வாழ்ந்துட்டு இருந்தவளை கூட்டிக்கிட்டு வெளியில போகலான்ட்டு. எனக்கு கிட்டத்தட்ட வீட்டை விட்டு வெளியில போய் எவ்வளோ நாள் ஆகுது?
இருக்கும், ஒன் மந்த் இருக்கும் கிட்டத்தட்ட. போன மாசம் பொங்கலுக்கு வந்தப்ப வெளியே போனோம். அதுவுமே வெளியேனா பள்ளிப்பாளையத்துல லோக்கல் ஃபெஸ்டிவல் இருந்துச்சு, போயிட்டு வந்தோம்.
ம் ம்
அவ்வளோதான், அதுக்கப்புறம் வெளியவே போகல. ஒன் மந்த்தா வீட்டுக்குள்ளதான் இருக்கேன். ஸோ ரொம்ப போர் அடிக்குது. போர் அடிக்குதுன்றதை விட உள் வெளியிலே பார்க்க முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால.
அது அந்த இந்த போஸ்ட்மார்ட்டம் என்னது போஸ்ட்மா அது அந்த அது இதுதான் போல.
போஸ்ட் பார்ட்டம். ஆமா கரெக்ட், அது அதுதான் அது. ஸோ அதனால கொஞ்சம் வெளியே போயிட்டா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்.
ஸோ அதனால வந்து கூட்டிட்டு போறேன்.
என்ன பாப்பா விட்டு போக தான் கொஞ்சம் மனசு வரல ஆச்சு.
அதனால இது அத்தனைக்கும் நாங்கள் வந்து ரொம்ப பெரிய பிளான்லாம் இல்லை. இங்கேருந்து ஒரு ஈரோடு தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான்.
ஆமா,
போயிட்டு ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் திரும்பி வந்துடுவோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன ரம்யா பண்ணோம்?
Bhuvan Ramya Vlogs subscribe பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வெளியில போகிறோம் வெளியில போகிறோங்கிறியே, அப்படி என்னதான் வெளியில போகிறோம்?
வெளியில வந்து பாப்பா சும்மா ட்ரெஸ் எடுத்துட்டு சும்மா வெளியில உள்ளதை அப்படியே பார்த்துட்டு என்னென்ன என்னென்ன நிலவரம் என்னென்ன கலவரம் நடக்குதுன்னு அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம், உனக்கு ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் வீட்டு விட்டு வெளியில போனால் கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
மைண்ட் ஃப்ரீ அதுக்கு தான் மெயினாக போகிறது.
அதுக்கு தான். ஆமாம்
சும்மா பாப்பா ட்ரெஸ்ஸுன்றது வந்து ஒரு சும்மா ஒரு சாக்கு தான், மற்றபடி அது ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
சும்மா ரிலாக்ஸேஷனுக்காக போகிறோம்.
சரி, வெட்டியாக போய் சுற்றிட்டு வரதுக்கு ஏதாவது உபயோகமாவது போகலான்னு சொல்லிட்டு போகிறோம்.
ம் கிளம்பலாம்.
சரி கிளம்பலாமா? ம் நம்ம பள்ளிப்பாளையமே நிறைய டோட்டலாக மாறிடுச்சு.
அப்படியா? நான் போவே வெளியவே நான் வரல. இது ஆற்றுல தண்ணி இல்லைன்றாங்க, அதுவுமே எனக்கு தெரியல. எங்கள் அப்பா தான் ஃபோட்டோ எடுத்து வந்து காமிச்சாரு என்கிட்ட, ஆற்றுல சுத்தமாக தண்ணியே இல்லை அப்படின்னு. ஃபோட்டோல தான் அப்பப்போ என்னென்ன இருக்குதுன்னு பார்க்குறேன்.
ஆமாம், பாலம் கட்டிட்டாங்க. ஏ நல்லா இருக்கு. சரி போய் பார்க்கலாம்.
ஒரு மாதம் ஆச்சு போய்.
ம் இங்கே பாருங்க, போகிற கேப்பில் கூட பாப்பா கொஞ்சிட்டு வரேன்ட்டு.
ஓகே போகலாம்.
என்னாச்சு?
போயிட்டு டக்குன்னு வந்துடணும். பாப்பா முழிச்சிட்டு இருக்கா, பசி எடுத்துக்கொள்ள உடனே வந்துடணும்.
விளா விளையாண்டுட்டு இருக்கலாம், வந்துடலாம்.
ஆமா.
பார்க்க இன்னும் ஒரு ஒன் ஹவரில் போயிட்டு வந்துடலாம்.
ம்
கிளம்புறேன்ட்டு போய் மறுபடியும் ஒரு எட்டு போய் ஓடி போய் பாட்டு வர பத்தியா? நீங்க ஒரு பர்ஃபெக்ட் தாயா மாறிட்டீங்க ரம்யா.
ஆமா ஆமா, அவளை விட்டு வரத மனசே வர மாட்டேங்குது. வீட்லயே இருக்கிறனால தான் தோணுது.
கரெக்டு தான். என்னோட ஃபேவரட் ஹேர் ஸ்டைலு.
கரெக்ட். ஹாஸ்பிட்டலில் கூட இதான் போட்டிருந்தேன். எல்லாருமே கேட்டாங்க, அவ்வளோ கலவரத்துல எனக்கு நேஷனல் போகிற அளவுக்கு டைம் இருக்குதான்னு கேட்டாங்க.
ஆமா கரெக்டு.
எனக்கு கண்ணாடி போட்டுக்கிறேன்.
ஏன் கண்ணு தெரியலையா?
பவர் எனக்கு பவர் கிளாஸ் தான் அது. இருந்தாலும் பள்ளிப்பாளையத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பாலம்லாம் கொஞ்சம் விட்டு பார்க்கணும்ல, கிளியராக பார்க்கணும்.
கொஞ்சம் கிளியரா பார்க்கலன்ட்டு.
அதுதான்
என்ன ஒரு அறிவாளித்தனம்.
டைம் இருந்தால் பவர் செக் பண்ணிட்டு கண்ணாடி போட கண்ணாடி பார்க்கணும்.
ஆமா, கண்ணாடியும் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாசமா பா கண்ணாடி கண்ணாடி கண்ணாடின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகே சரி, டைம் இருந்தா பாட்டுடலாம் அதையும்.
வேணா போயிடலாம், டைம் இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
ம் ஓகே கிளம்பலாம். உட்காரு.
கிளம்பலாம். நீ வேணாம், நீ அங்கே நல்ல புள்ள தான், நீ நல்ல புள்ள தான், நீ அங்கே இரு.
கருவாச்சி
கூப்பிட்டா வரமாட்டா. பிஸ்கெட் போடுறதுக்கு கூப்பிடுவோம். பிஸ்கெட் போடுறதுக்கு அப்பப்போ கூப்பிடுவோம், மேடம் வரமாட்டாங்க.
அங்க போயிட்டா. ஈரோடு பஸ் ஸ்டாண்டு போறேன். ஃபுல்லா கட்டிட்டு இருக்காங்க.
இப்பதான் பார்க்கணும்.
ஆமா அதான்.
அதான் ஈரோடு திண்டுக்கல் முருகர் கோவில்.
நாங்கள் ஆல்ரெடி முன்ன போன கடை பார்த்தீங்கன்னா கடை லீவு. ஸோ அதனால் ஈரோடு மார்க்கெட் வந்தாச்சு. அவ்வளோதாங்க வந்தாச்சு. கடைக்கு நான் இன்னும் வந்ததுல தான் ஃபர்ஸ்ட் டைமு. இது ஆல்ரெடி இவர் வந்து எடுத்திருக்காரு.
ஆக்சுவலாக இல்லை, ஹோல்சேல் கடை.
அப்படியா?
ஆமாம். நல்லா அருமையா.
ஆ நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ஏ வேற எந்த மாடல் இல்லைங்களா? இவ்வளோதானா?
இது பாப்பாக்கு பத்துமா? இன்னும் கொஞ்சம் பெருசில் வேணும். சம்மர் ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம். ஆ இது இந்த மாதிரி தான் இருக்கு.
இனிமேல் இந்த டிஷர்ட்டு சொட்டர்லாம் வேலையே முடிஞ்சு போச்சு.
கரெக்டு. வந்து பட்டனும் இது வந்து கட்டுறதும்
ஷாப்பிங் ஓவரா?
ஓவர் முடிஞ்சது. அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
ஆமாம், அப்படி பாப்பா அழுவுதுன்னு ஃபோன் வந்துருச்சு.
ஆமாம், ஃபோன் வந்துடுச்சு, டக்குன்னு கிளம்பணும். நம்ம வாங்கியிருக்கிறது இதில் ஒரு செட்டு, இதில் ஒரு செட்டு, அப்புறம் இன்னொரு செட்டு எதுலையோ அது இதில் இல்லை.
அட ஆமாம், அந்த பீஸ் தானே வாங்கினோம். ஷோகேஸ் பீஸ்லேயே வச்சிருக்கேன் நம்ம வாங்கினது.
ஆமாம், ஓகே.
இது ஆக்சுவலாக வந்து ஈரோடு மார்க்கெட்டில் இருக்கு. கடை பேர் என்ன? உமாபதி டெக்ஸ்டா? உமாவதி டெக்ஸ்ட். இவங்களுக்கு ஃபோன் நம்பர் எது இருக்கா? அதான் இதாங்க ஃபோன் நம்பரு. யாராவது வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க. ஒரு டைம் நீ ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்ப கடை கடையாக அந்த குடோனில் போய் தேடின muslin cloth எங்கேயுமே கிடைக்கல.
ம்
அப்போ அந்த கடையில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த இந்த கடையை தான் சொன்னாங்க.
அதான் அதான் பரவாயில்ல. இந்த லங்கோட்லாம் ரேட் கம்மி.
இது நான் பாப்பா பாப்பா பிறந்ததுலேருந்து நான் இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். உன்னை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
சரி கிளம்புவோம், டைம் வேறு ஆயிருச்சு. டைம் ஆகலை, நம்ம போட்ட பிளான் எல்லாம் எங்கேயுமே போக முடியல. இங்கே ஒன்று தான் வந்திருக்கோம்.
நம்ம போகலாம், டைம் ஆயிடுச்சு, போகலாம்.
சரி உனக்கு கண்ணாடி பார்க்கலான்னா? சரி வீட்டுக்கு கிளம்பலாம். போயிட்டு இந்த ஒரே ஒரு வேலையை மட்டும் தான் முடிச்சுட்டு வந்திருக்கோம். மீண்டும் வாழை மரத்துக்கடியில்.
வெளியே போனால் கை கொண்டு தான் வரணும், ப்ளஸ் காலையும் கழுவணும். பர்றா
ஆமாம்
தன் பிள்ளையாச்சே சும்மாவா?
ஆமாம்,
லங்கோட்டு மெயினாக இது வாங்க தான் போனது. அப்புறம் மஸ்லின்ல ஃப்ராக்கு, சம்மர் ஆரம்பிச்சிருச்சுல்ல, இதுதான். இது இது ஆமாம், தமிழ் எழுத்துக்கள்.
வர்ற தமிழ் எழுத்துக்களா?
அப்புறம் இது இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது.
The next day.
இந்த விலாகோட the next day. ஆக்சுவலாக போன விலாக் வந்து கண்டினியூ பண்ண முடியலைங்க. நைட்டில் போயிட்டு நாங்கள் போன எந்த பிளானுமே ஒர்க் அவுட் ஆகலை. கடைக்கு போனோம் ஆகலை, துணி கடைக்கு போனோம் செட் ஆகலை. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நான் திங்கக்கிழமை ஆஃபீஸ் லீவ் போட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் லீவ் போட்டேன்.
ஆமாம், அப்படின்னு ஒரு பிட்டை போட வேண்டியதுதான்.
விட்டுலாம் இல்லை, நிஜமாலுமே ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப டயர்டாக இருந்தது. உடம்பு சரியில்லை மீன்ஸ் டயர்டு, உடம்பு வலி,
ஒன்றும் இல்லை, கறி விருந்து போய் கறி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போச்சு,
அது வேணா உண்மைதான். ஸோ அதனால் ஸோ அதனால் போயிட்டு பாப்பாவுக்கு நேற்று ஒரு ட்ரெஸ் கடைக்கு போயிட்டு கடை இல்லை இல்லை அந்த கடைக்கு போய் ஆக்சுவலாக ரெண்டாவது கடைக்கு போனோம், அங்கே கடை இல்லை.
அதனால உண்ட மயக்கம்.
அந்த கடைக்கும் போயிட்டு அப்புறம் ரம்யாவுக்கு ஒரு ரொட்டீன் செக்கப் இருக்குது. ஸோ அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வேறு ஏதாவது பிளான் இருக்கா?
அது மோஸ்ட்லி வாய்ப்பு இல்லை.
ஏன்னா டாக்டர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கிளம்பியிருப்பாங்க.
வேறு ஏதாவது பிளான் இருக்கா?
டைம் இருந்தால் lenskart வேணால் போகலாம்.
கண்ணாடி மாற்றணும், இதுவும் ரொம்ப மாசமாக ஒரு லிஸ்ட்டில் இருக்கிறது.
கண்ணாடி மாற்றணும். ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம். அப்புறம் வந்து லஞ்ச் இன்னைக்கு வெளியில் போகலான்னு ஒரு ஐடியா, ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் பார்ப்போம்.
என்ன இன்னைக்கு சடனாக நிறைய பிளானு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா பாப்பா?
சும்மா போயிட்டு வருவோம். ஒரு பாப்பா இப்போதான் குளிக்க வச்சு தூங்கணும். பாப்பா எவ்வளோ ஒரு மூணு த்ரீ ஹவர்ஸ் தூங்குவோம்.
ஆக்சுவலி இதுதான் வந்து எங்களுக்கு கரெக்டான டைம் வெளியே போகிறதுக்கு. ஏன்னா மேடம் குளிக்க குளிப்பாட்டி தூங்க வச்சுட்டா ஒரு மூணு மணி நேரம் தூங்குவாங்க.
பாப்
ஸோ அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா தான் இருப்பேன் நானும். அதனால இந்த டைம்ல கிளம்பிட்டோம் பிளான் பண்ணி.
அதனால கிளம்பிட்டோம். என் காலில் இப்போ ரவுடி மாதிரி இருக்கு, மடக்கிவிட. நானும் இப்போ தான் குளிச்சுட்டு அப்படியே ஓடியாந்தேன். சரி போகலாம், உட்காரு. வந்தாச்சா?
வந்தாச்சு. ஏற்கனவே ட்ரெஸ்லாம் வாங்கியிருந்தோம், எல்லாம் பனியன் கிளாத்தாக இருந்துச்சு. சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வந்து பாப்பாவுக்கு வேறு ரொம்ப ஸ்வெட் ஆகுது. சரி அதான் மஸ்லின் பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து வந்துட்டோம்.
இனிமேல் மஸ்லின் தான் நல்லாயிருக்கும் பாப்பாவுக்கு.
ஆமாம், ஏன்னா சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வேர்க்க ஆரம்பிச்சிச்சு.
இப்பயே பாப்பாவுக்கு நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு.
அவட்ட மோஸ்ட்லி நாங்கள் பனியன் கிளாத் தான் வச்சுருக்கோம். மஸ்லின்ல அவ்வளோக்கா இல்லை, எல்லாம் டைட் ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா ஜீரோ டு சிக்ஸ் த்ரீ மந்த்ஸில் வாங்கியிருந்தோம். இப்போ த்ரீ மந்த்ஸ் கிராஸ் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸ் பார்த்து வாங்குறது இங்கே வந்துட்டோம்.
ம் பார்ப்போம்.
பெருசு முன்னாடி சைஸ் வேணால் காட்டுங்க. இது ஓகே, இது கரெக்டாக இருக்குது.
ம் ம்
இது கொஞ்சம் பெருசு, இது வேணாம்.
ஓகே, சாம்பிள் கொண்டு வந்திருக்காங்க, பார்ப்போம்.
ம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட் வந்து கம்மியாக தான் பார்க்கணும்.
குட்டியூண்டு க்யூட்டாக இருக்கு. ஆ ம் ஆ
ஏன்னா நம்ம டைப்பர் போட போகிறது கிடையாது, துணி தான் கட்ட போகிறோம் டே டைமில். டைப்பர் போடுற மாதிரி இருந்தால், துணி கட்டுற மாதிரி இருந்தால் லென்த் அதிகமாக இருந்து வச்சுக்கோங்களேன், ஒரு தடவை சூசு போட்டால் ட்ரெஸ்ஸே மாற்றணும்.
ம்
ஸோ அதெல்லாம் நம்ம ஹைட்டு கம்மியாக பார்த்தா வாங்கணும்.
இத்தனை காம்ப்ளிகேஷன் இருக்கு ஒரு குழந்தைங்க ட்ரெஸ்ஸில்.
ஆமாம், இது கரெக்டாக தான் இருக்குது. இந்த லென்த் அதிகம்னு நினைக்கிறேன்.
Okay okay.
இதெல்லாம் என்ன ப்ரைஸுங்க?
உள்ள எல்லாமே கலந்துருக்குல்ல.
ம் நல்லா கலர்ஃபுல்லாக எடு. ம் ஸோ இப்போதைக்கு அவங்க கொண்டாந்ததில் நம்ம ஒரு நாலஞ்சு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ப்ரைஸ் பரவாயில்ல. ப்ரைஸ்க்கு நல்லா டிசைனாகவே இருக்குது, ஃபேன்சியாக.
ம் மெட்டீரியலு எக்ஸ்போர்ட் பண்ண மாதிரி இருக்கா?
மெட்டீரியல் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது. டபுள் லேயர் தான்.
ஆ
பின்னாடி இது மியாவ்
ஓ இதெல்லாம் இந்த மாதிரியா? இது பேர் என்ன? ஜம்ப் சூட்டா?
ஜம்ப் ஷூட்டு ரொம்ப குட்டி ஒன்று இருக்குல்ல.
குட்டி உண்டு நியூ பார்னுக்கு.
டைப்பில் ரெண்டு மூணு பார்த்தேன். நாட்டட் கேட்கவே இல்லை, மறந்துட்டோம்.
இது நம்ம கேட்கவே இல்லை, அதனால அவங்க காட்டல. சரி இவங்க பாருங்க, ஃபுல்லாக மஸ்லினில் நிறைய வச்சுருக்குறாங்க. இங்கே பாரு ரம்யா செட்டு.
ஓ ட்ராயரு இது பசங்களுக்கு.
அது என்ன செட்டு பாரு?
இது நான் இன்ஸ்டாவில் பார்த்துருக்கேன்.
பசங்களுக்கு. ஆ நிறைய வச்சுருக்குறாங்க. ஏன்னா எல்லாமே மஸ்லினில்.
முஸ்லீம் டவல்
ஆமாம், இதை தான் நம்ம பாப்பா பிறந்தப்ப தேடு தேடுன்னு தேடணும், எங்கேயுமே கிடைக்கல.
தேடிக்கிட்டே இருந்தோம், எல்லா இடத்துலையும் தேடணும், கிடைக்கல. இதெல்லாம் வந்து
இது சம்மருக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
கர்ச்சீஃப். ஆமாம், ஆனால் சம்மருக்குலாம் இதுதான் நல்லா மூவ் ஆகும்.
கர்ச்சீஃப் பாப்பாவுக்கு,
ம் செட்டி தான்.
டவுசரு பசங்களுக்கு. அண்ணா என்ன ஏஜ்லேருந்து என்ன ஏஜ் வரைக்கும்ண்ணா கிடைக்குங்க?
ஏன்னா அப் டு டூ இயர்ஸ் வரைக்கும் பண்ணிட்டுருக்குறோம்.
ஓ, நியூ பார்ன்லேருந்து டூ இயர்ஸ் வரைக்கும்.
ம்.
ஓகே.
இது பாரு, பாப்பாவுக்கு அந்த மை வைப்போம்ல, வேங்கை பொட்டு.
வேங்கை பொட்டு. ம் வேங்கை பொட்டு மை போட்டு தான் அச்சு இருந்தால் பார்க்கணும், எங்கே கிடைக்கும் தெரியல.
அச்சுனா அந்த பொட்டுக்கு வைப்பையில அந்த நட்டு இருக்கான்னு கேட்டு பாரு.
பொட்டுக்கு அதில்
இல்லை அந்த அச்சு மட்டும் நமக்கு வேணும்.
ம் அச்சு இங்கே இருக்கு, அது ஃபேன்சி ஸ்டோரில் தான் இருக்கும்.
நம்மள வச்சு. ஓகே thank you.
ஆ
ஓகேண்ணா, thank you.
போகலாம்.
நம்ம வந்தப்போ ஒருத்தர் இல்லை, இப்போ என்ன இவ்வளோ கூட்டம் வாங்கியாச்சு.
ஆமாம், நாங்கள்
நாங்கள் ஒரு ஒரு செட்டு ரெண்டு செட்டு தான் வாங்கலான்னு வந்தோம். கிட்டத்தட்ட எத்தனை ஆறு வாங்கியிருக்கோம். ஆ அஞ்சு செட்டு மொத்தமாக தௌசண்ட் ருபீஸ் ஆயிருக்கு.
ஆறு அஞ்சு வாங்கியிருக்கோம்.
நல்லா இருக்கு. சம்மருக்கு நல்லா இருக்கும். நமக்கே சம்மருக்கு வெயில் தாங்கலை, பாப்பா உடம்பு என்ன ஆகும்?
ஆமாம், பனியன் கிளாத்லாம் எடுத்து ஏறம் கட்டிட்டு இதை போட வேண்டியது தான்.
ஆமாம், இத்தனைக்கும் நம்ம பாப்பா வந்துட்டு வின்டரில் பிறந்த பாப்பா, குளிர்லேயே பழகின உடம்பு திடீர்னு சம்மர் எப்படி ஃபேஸ் பண்ண போகுதுன்னு தெரில.
ஆமாம், திருட்டு மாங்காவா?
திருட்டு மாங்காய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, மரத்தில் எத்தனை மாங்காய். இங்கெல்லாம் பாருங்க மாங்காய் மரம். கடைக்கு இந்த கடைக்கு வெளியிலேயே மாங்காய். ஆக்சுவலாக ஒரு மாங்காயை திருடிட்டேன். இது என்ன மாங்கான்னு தெரியல, ஆனால் இந்த மாங்காய் இதுக்கு மேலே வளராது.
கிளிமூக்கு மாங்காய் தாங்க, சின்ன சைஸில் வளரும். கிளிமூக்கு மாங்காய் இப்படி தான் இருக்கும், தெரியும்.
இது சின்ன வயசுலலாம் கட்டில் கடையில் போட்டு விற்பாங்க.
இப்பயும் விற்பாங்க, இங்கே இப்பயும் ஸ்கூல் கிட்ட இருக்கும்.
செமையாக அப்படியே நாலாக அறுத்து நாலாக அறுத்து கொடுப்பாங்க. வாசம் செமையாக வருது.
நல்லா வாசம். ஸ்மெல் பண்ணும் போதே அப்படியே வாயில எச்சி ஊறுது.
போதுமா? இன்னொன்று வேணுமா?
போதும், நான் மாங்காய் சாப்பிட மாட்டேன் அவ்வளோக்கா.
திருட்டு மாங்காய் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக தான் இருக்கும். எங்க அப்போ சாப்பிட்டுக்கலாம்.
சரி ஓகே கிளம்பலாம். ஆக்சுவலாக எனக்கு மாங்காய் பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும் போல ஆயிடுச்சு.
இது நல்லா பெருசாக இருக்கு. உங்களுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, பாப்பா சார்பா ஒன்று.
பாப்பாவுக்கா? குட்டி மாங்காய்
ஓ, ஒன்று பறிச்சா ரெண்டு வந்துருச்சு.
அங்கதான் இருக்கு, நிறைய இருக்கு.
இங்கே இருக்கு. இல்லை, இங்கே மேலே பாருங்க, மேலே கொஞ்சம் போதும். ஆனால் நிறையா இருக்குது, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது.
ஆக்சுவலாக எல்லாம் கீழே தான் விழுது போகிற, எல்லாம் வேஸ்ட்டு தான் இருக்குது.
அது வேணா கரெக்டாக தானே, கீழே தான் இருக்குது.
அதனால பொறிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. கடைக்காரங்களே பார்க்குறாங்க, அவங்க ஒன்றும் சொல்லலை.
அங்கே பாருங்க.
A few moments later.
வந்துக்கிற ஸ்பாட் lenskart. ரம்யாவுக்கு வந்து ஒரு வருஷமாக போகணுமோன்னு சொல்லி இன்றைக்கி தான் வந்திருக்கோம். இப்போ கடை பெருசு பண்ணிட்டாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க போல. இங்கே நிறையா டைம் வந்திருக்கேன். கொஞ்சம் நல்லா இதாக போடு, இது ரொம்ப பெருசு.
வேண்டாம், நான் போட்டிருக்க கண்ணாடி வச்சு பார்த்தா எல்லாமே பெருசாக தான் தெரியும். ஏன்னா நான் போட்டிருக்கிறது சின்னது.
இல்லை கொஞ்சம் மாடர்னாக போடு. இப்போ போட்டுருக்கிறது பாருங்க, இதோ பாட்டி மாதிரி இருக்குது, நல்லா தான் இருக்குது.
மாதிரி
அதான் அந்த கொஞ்சம் கர்வ் மாதிரி பாரு, நல்லாயிருக்கும்.
இது
அதான் இந்த மாதிரி ஸ்டைலில் பாரு, நல்லாயிருக்கும்.
ஆனால் கொஞ்சம் டிசைன்
இது நல்லாயிருக்கு. இல்லை இதை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா ஆன்லைனில் இதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி தருவாங்க கலர்ஸ் எல்லாம்.
இதுலேயே இந்த இல்லை இல்லை இது இந்த மாதிரி இந்த மாதிரி கிளாஸ் ஃபினிஷிங்.
ம்
இருக்கு, ஃபேன்சியாக இருக்குல்ல.
என்ன நல்லா இருக்குது? நல்லா இல்லை. இது போடுவோம் மூஞ்சிக்கு சூப்பராக இருக்குது சீரியஸாக.
எனக்கு இந்த கலர் பிடிக்கும், டிசைன் ஓகே.
சரி, டிசைன் பிடிச்சிருக்கா? இல்லை உனக்கு இந்த டிசைன் எடுத்து வையே, நம்ம லேட்டராக இது பண்ணிக்கலாம். டபுள் கலர் பாரு, இங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஆக்சுவலாக வந்து lenskart வந்து நமக்கு மெம்பர்ஷிப் இருக்கிறதுனால பை ஒன் கெட் ஒன் தான். அதனால் நீ ரெண்டு மாடல் பார்க்கலாம்.
இது வச்சா எனக்கு பொட்டே தெரியாது.
பெருசாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த ரெண்டு இது ஃபைனல் பண்ணியிருக்கேன்.
சரிண்ணா.
இது வந்து ரெண்டுமே கலர் வேறு பார்க்கலான்ட்டு
ஆமாம், டிசைன் ரெண்டு வேறு, ஆனால் ரெண்டுத்துக்கு கலர் மட்டும் மாற்ற வேண்டியதாக இருக்குது. செலெக்ஷனுங்களா?
செலக்ட் பண்ணியாச்சு. இங்கே இருக்கிற ஃப்ரேம் ஒன்று ஓகே ஆயிடுச்சு.
இப்போ அடுத்து வந்து லென்ஸுக்கு நிறையா டைப் வேறு சொல்லியிருக்கிறாங்க, அதை பார்த்துட்ருக்கோம். அந்த அக்கா அவங்க ஏதோ ஆஸ்க் ஃபார் டெமோன்னு போட்டிருந்தாங்க, டெமோ கேட்டிருக்கோம், சலுப்பாக இருக்குன்ட்டு.
ம் மோஸ்ட்லி நான் ஃபோன் யூஸ் பண்ணுறப்ப தான் கண்ணாடி போடுவேன்.
ஆமாம், அவங்க ஐ டெஸ்ட் வேறு எடுக்கணும்.
ஆமாம், அதுக்கு தான் மெயினாக வந்தது. ஐ செக்கப் பண்ணியே ஆகணும்.
ஆமாம், அதுக்கு இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஐ டெஸ்ட் உட்காந்தாச்சு. ஐ டெஸ்ட் ஓவர்.
ஆமாம், ஒரு தூரத்தில் ஒரு பேராசூட் மாதிரி ஒன்று தெரியணும், இல்லைன்னா ஒரு வீடு ஒன்று இருக்கும், இல்லைன்னா ஜென்ரல் செக்கப்.
அப்படியா?
ஆமாம்,
ஓ,
one
தெரியுதா? தெரியல. ஏன் தெரியல?
two nine five three one five four one three seven three six four four nine five two six zero four nine three five nine three two zero.
அடுத்து இந்த லென்ஸ் டெஸ்ட்டு.
இது வந்து நார்மல் லென்ஸுங்கண்ணா.
Use பண்ணுறீங்க
ம் ஓ, அது உள்ளே படுது. Ordinary lens. ஓ, உள்ளே ஓ பிளாக் ஆகுது.
ம் அதாவது பேசிக் லென்ஸு.
Okay okay. ஆ, உள்ள கலரை மாறுது. ஓ, இது வந்து இந்த கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு ஓகே யூஸ் பண்ணுறது.
ஆ
ஓகே, எவ்வளோ நேரம் வச்சாலும் கலர் மாறல உள்ளார.
ம்.
Okay okay okay.
இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு ஐ செக்கப் போட்டுறணும்.
இது வரைக்கும் நான் ஐ செக்கப்லாம் பண்ணவே இல்லை.
உங்களுக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதுதான்.
கம்ப்யூட்டர் நிறைய யூஸ் பண்ணுறேன்ல, அதனால் செக் பண்ணி பார்க்கலான்ட்டு.
ஆமாம், நீ செக் பண்ணதே இல்லையா இது வரைக்கும்? பண்ணணும்.
நான்லாம் லாஸ்ட்ல கண்ணாடியே போட்டதில்லை.
ம், பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
Seven three six zero two eight one.
Checkup பண்ணி ஆர்டர் போட்டாச்சு. நான் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் கிளாஸு.
ஒரு கண்ணாடியா?
ஆமாம்
இப்போ இங்கே ரெண்டு கண்ணாடி நாலாயிரம் ரூபாய்.
ஆமாம், கரெக்டு.
பரவாயில்ல. அதான் நம்ம மெம்பர்ஷிப் இருந்தனால buy one get one free, இல்லைன்னா நாலாயிரம் ரூபா தான் ஒரு கண்ணாடி.
ஃப்ரேம் ப்ளஸ் கிளாஸ் எல்லாம்
சரி, அடுத்து தலப்பாக்கட்டி போகலாம்.
போகலாம்.
தலப்பாக்கட்டி ஈரோட்லேயே அதில் வந்துருச்சு. நம்ம ஈரோட்டில் தான் ஃபஸ்ட்டு. என்ன ரம்யா, எப்படியும் ஒரு Biriyani போட்டுடலாம்.
ஆமாம், சைடிஷ் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்புறம் சைட் டிஷ் மட்டும் எதான்னு சொல்லு, உனக்கு பிடிச்சது ஏதாவது. இங்கே பாரு, நிறைய Biriyani இருக்குது.
Biriyani இதோ இங்கே இருக்கு.
மட்டன் Biriyani தங்கள் ஃபேவரட்.
இதுதான் இதுதான் எனக்கு பிடிச்சது. வாங்கினா அழகாக சர்வ் பண்ணி கொடுப்பீங்க.
சாப்பிடு.
நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ, நான் போட்டுக்கிறேன், நீ சாப்பிடு. ஓகே, நீ முதல்ல வச்சோன்னே ஒரு ரியாக்ஷன்லேயே தெரிஞ்சுது.
சூப்பராக இருக்கு. தலப்பாக்கட்டி தான்.
ம்,
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
லாலிபாப்.
இது வந்து ஸ்பைசஸ் கம்மியாக இருக்கும்னாங்க.
ஆமாம்,
ஏன்னா அதிகம் காரம் சாப்பிடக்கூடாது.
நல்லா இருக்கா? ஆளுக்கு ரெண்டு மைனஸ் இருக்கு, வேணும்னு எடுத்துக்கோ. பா, ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டது எனக்கே ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்கள் தலைப்பாடு சாப்பிட எத்தனை நாள் ஆச்சு?
நான் உன் கூட கடைசியாக வந்தது தான். நான் தனியாலாம் நான் எங்கேயுமே போகிறதில்ல.
தெரிஞ்சு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு சென்னையில் எங்கேயும் சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் இங்கே இங்கே தான் சாப்பிட்டோம்.
ஆமாம், நான் டெய்லி ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பட் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
நம்ம இடமே சேம்.
ஆனால் தலப்பாக்கட்டிலாம் போனதில்ல. நார்மலாக அந்த லோக்கல் ஹோட்டல் போவோம்ல, அதுதான். நீ நானும் போகிறப்ப தான் நம்ம போனது கடைசியாக.
ஆமாம், ஆனால் ஃபிஃப்டீன் மார்க் ஸ்கேன் முடிச்சு சாப்பிட்டோம்.
அப்போ இது போவோம்ல, தலப்பாக்கட்டி, ஆம்பூர், அதெல்லாம் போவோம்.
ம் ஈரோடு அம்மாச்சி, ஈரோடு ஆச்சி, சாரி, ஈரோடு அம்மன் மிஸ் தான் சூப்பராக இருக்கும்.
ஈரோடு அம்மன், ஈரோடு அம்மன் மிஸ்ஸு தரமாக இருக்கும்.
நம்ம மோஸ்ட்லி அங்கே தான் போவோம்.
ம்,
நம்ம ஊர் டேஸ்ட் அப்படியே இருக்கும்.
இப்போ நம்ம ஊர்லேயே சாப்பிட்ற
தலப்பாக்கட்டி நம்ம ஊர் சாப்பிட வீட்டில் சாப்பிட்டு தான் இருக்கிறேன்.
நல்லா இருக்கு. முடிச்சு அங்கே சுற்றி இங்கே சுற்றி பாப்பாவுக்கு ஏதோ கொஞ்சம் மை வைக்கிறதுக்கு டிசைன் வாங்குங்கன்னு சொல்லி ரம்யா அரஃபாவுக்கு வந்திருக்கா. ஈரோட்லேயே வந்து பெண்களுக்கான காஸ்டியூம்ஸ் எல்லாம் இங்கே நிறைய கிடைக்குங்க அரஃபா. இதுதான் ஈரோடு மார்க்கெட்டு வீதி இல்லையா? சரி, வேற ஃபேன்சி ஸ்டோரில் தான் பார்க்கலாம்.
ம், ஃபேன்சி ஸ்டோரில் இருக்கும்
இங்கே எல்லாமே கிடைக்கும், இது மட்டும் இல்லை.
இல்லையா?
சரி, வேற கடைக்கு போகலாம்.
ம்
இந்த கடையை விட்டு விட்டு சந்துக்குள்ளே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேன்சி ஸ்டோர் நிறைய இருக்குது. அங்கே ஒரு கடையில் போய் ரம்யா பார்க்குறா. இங்கே பாருங்க, இங்கே நிறைய பெண்களுக்கான இதெல்லாம் நிறைய இருக்குது. இங்கே இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இது இதுதானா?
ம் இதுதான்.
இது என்னது மை வைக்கிறது பாப்பாவுக்கு?
ம் இது என்கிட்ட ஒன்று இருக்கு, சின்னது. சின்னதுன்னா நான் நான் யூஸ் பண்ணது.
ஆஹா, Okay okay.
அதெல்லாம் அச்சு அழிஞ்சு போச்சு.
சரி, வந்து டெய்லியும் பாப்பாவுக்கு மூஞ்சிக்கு வட்டமாகவே பொட்டு வைக்கிறதுக்கு பதில் இதில் அச்சு அச்சு வச்சோம்னா டிசைன் டிசைனாக வைக்கலாம்.
ஆமா, இதெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குதுங்காங்க.
எட்டு குச்சிக்கு பதிலாக பதினாறு குச்சியா?
பார்க்கலாம்.
கடையில் பாருங்க எவ்வளோ ஐட்டம் இருக்கு. பதினாறு குச்சி.
பதினாறு பீஸ்.
இப்போ டெய்லியும் பாப்பாவுக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டிசைனா
ஆமாம்,
வந்து பதினாறு டிசைன் வந்துட்டு முப்பது ரூபா, எட்டு டிசைன் வந்து இருபது ரூபா.
எட்டு டிசைன் வந்து இருபது ரூபா.
பரவாயில்ல.
டிசைன் நல்லா தான் இருக்கு.
ஆமாம் நிறைய, ஆமாம் நிறைய இருக்கு.
ஹார்டின்னு சாமி இதெல்லாம் வருது. விநாயகர், சிவன் நிறையா இருக்கு.
சரி கிளம்புவோமா? வீட்டிலேருந்து வந்து மூணு மணி நேரம் ஆகிவிட்டது.
கரெக்டு.
கிளம்புவோம் போவோம்.
இனிமேல் நேரம் வீட்டுக்கு தான், எங்கேயும் நிறுத்தக்கூடாது.
ம்
Six and a half hours later.
Mummy ஊருக்கு கிளம்பிட்டேன்.
ஓய்,
போன டைம் தக்காளி ஊறுகாய் கொண்டு போனேன். இந்த டைம் கருவாடு தொக்கு. ம் பா இவ்வளோவா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இது எத்தனை நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்?
ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கோ. வேணா கொஞ்சம் எடுத்துக்கிட்டா தாங்கண்ணே, தாங்க தங்கம்.
ரெண்டு மூணு நாளைக்கு தாங்குமா? ரெண்டு மூணு நாளைக்கு தான் அப்படின்னா பாதி எடுத்துருமா. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு இவ்வளோ வேணாம், நீ பாதி எடுத்துருங்க.
சே, கருவாட்டுக்கு அப்படியே புளி ஊற்றி அப்படியே தொக்கா செஞ்சேன், தேங்காய் எதுவுமே ஊற்றல.
ம் ஆஹா, செமையா ஸ்மெல் அது.
ம் போதுங்கண்ணு, கொண்டு போகண்ணே.
ம் இந்த முறுக்கு வந்து பார்சலு சென்னைக்கு எடுத்துகிட்டு போகிறேன். ஈரோட்டில் இருந்து சென்னைக்கு போகுது. சரி mummy, tata bye, see you.
Tata bye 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 பண்ணிட்டு ஃபோன் பண்ணுங்கண்ணே.
அடுத் ஆ ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம், அடுத்த வாரம் சந்திப்போம்.
ஏன்னா ஏன்னா வந்து நான் ரிசர்வ் பண்ண கிடையாது, அன்ரிசர்வ்ல தான் போகிறேன். இந்த டைம் டிக்கெட் கிடைக்கல.
ஆமா,
சரிம்மா, டாடா, See you.
டாடா தங்கம்.
சந்தத்தில் மாறாத நடையொடு என் முன்னே யார் வந்தது? தமிழ்ச் சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்த?